தேவன் தான் ஞானத்தை தருகிறார், அறிவை தருகிறார், புத்தியை தருகிறார், பலத்தை தருகிறார், மனுஷனுடைய கண்களை தயவு உண்டாக்குறார். எல்லாம் தேவன் தந்தது. அதனால்தான் தாவீது சொல்றார், உம்மிடத்திலே வாங்கி உமக்கே கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. எந்த காரியம் நான் இப்ப ஆசீர்வாதமா இருக்கேன்னா என் தேவன் தான் காரணம், என் கர்த்தர் தான் எனக்கு காரணம். என் தேவனிடத்துல இருக்கிற எல்லா பொருத்தனைகளுக்கும் அதை எனக்கு வாய்க்க செய்ததினாலே தான் அதை நான் நிறைவேற்ற அவர் எனக்கு வல்லவராக இருந்தார், போதுமானவராக இருக்கிறார் என்பதை நாம் என்ன பண்ணணும்? தன் வாயினாலே அறிக்கையிடணும். ஹல்லேலூயா. அதை தன்னுடைய கரங்களினாலே அதை என்ன பண்ணணும்? செய்யணும். ஆண்டவர் சொல்ற காரியங்களை கவனி. ஆண்டவர் நம் மத்தியில இருந்தார்னா அவர் பலத்த கிரியைகளை நடப்பிக்க வல்லவராயிருக்கிறார். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். பண்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நான் போகிற காரியம் வாய்க்கணும், தேவன் என்னோடு கூட இருக்கணும். ஒரு நாள் சத்துருக்கு என்ன என்ன பண்ணக்கூடாது? ஒப்பு கொடுக்க கூடாது. ஆண்டவர்கிட்ட என்ன சொல்றாரு? ஆண்டவர் தானே சொல்றாரு, வரும் காரியங்களை என்னிடத்துல என்ன பண்ணுங்க?
கேளுங்கள்.
கேளுங்கள். என் பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுங்க? என் பிள்ளைகளை என்னிடத்துல வாங்க, என் கரத்தின் கிரியைகளுக்கு என்ன பண்ணுங்க?
கட்டளை.
அப்ப அவங்க கேட்கிறாருன்னா என்ன விஷயம்னா, அவர் சொல்றாரு, என்னிடத்துல கேளு, நான் எல்லாத்தையும் உனக்கு வாய்க்க செய்வேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. அப்ப நம்ம கேட்கிற ஒரு காரியம் என்ன? ஆண்டவரே நான் போறேன், அந்த காரியங்களை எனக்கு என்ன பண்ணணும்? வாய்க்க பண்ணணும். நான் வாய்க்க பண்ணாலும் அது சத்துரு என்ன பண்ணக்கூடாது? கொள்ளையிட்டு போடக்கூடாது. அல்லேலூயா. நான் எதை விதைக்கிறேனோ அதே தான் என்ன பண்ணணும்? அறுக்கணும். ஒவ்வொரு காரியம் சொல்றேன், ஆண்டவரே நான் இதை நான் பொருத்தனை பண்றேன், நான் அந்த காரியங்களை நீர் எனக்கு வாய்க்க செய்யுங்கப்பா. நான் வாய்க்க செய்யும் போது அது என்ன சத்துரு என்ன பண்ணக்கூடாது? கொள்ள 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 பொங்கிடக்கூடாது. எனக்கு உணவு வேணும், ஆகாரம் மாத்திரமல்ல, எனக்கு உடையும் வேணும். எல்லாவற்றிலும் நான் உன்னை நடந்தும் போது உம்முடைய ஆலயத்தில் நான் தூணா நிற்பேன் ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்தில் நான் நிற்பேன் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, நான் எல்லாவற்றிலும் உமக்கு நான் தசமபாகம் கொடுப்பேன். கர்த்தர் கொடுத்தா நான் கொடுத்தேன்.